மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal-லில் பிரையன்ட் பூங்காவில் அறுபத்தி ஓராவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா மே பதினேழு தொடங்கியது.
ஆண்டுதோறும் அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளை கவர கோடை சீசனில் மாவட்ட நிர்வாகம், சுற்றுலாத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா நடத்தப்படுகிறது.
இந்த ஆண்டு மே பதினேழு அறுபத்தி ஓராவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா தொடக்க விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஓ நா பூங்கொடி தலைமை வகித்தார்.
தோட்டக்கலை துணை இயக்குனர் காயத்ரி வரவேற்றார். மலர் கண்காட்சியை வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் அபூர்வா, சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் கா. மணிவாசன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
ஒரு லட்சம் கார்னேஷன் மலர்களால் வடிவமைக்கப்பட்டிருந்த கிளி, டெடிபியர், மயில்,
காய்கறி மற்றும் பழங்களால் உருவாக்கப்பட்ட கிங் காங் குரங்கு,
டிராகன், பாண்டா கரடி ஆகியவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது.
கோடை விழாவை முன்னிட்டு கண்காட்சியை பார்த்து ரசிக்க மாற்றுத்திறனாளிகள் நுழைவு கட்டணமின்றி அனுமதிக்கப்பட்டனர்.